Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி TNTET எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதான் எஸ்ஜிடி எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு நம்ம டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்து ஆனுவல் பிளானர் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆனுவல் பிளானர். இதில் என்னென்ன எக்ஸாம் நம்மளுக்கு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு நமக்கு என்னென்ன எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு செட் எக்ஸாம் இது வந்துட்டு என்னென்னா கண்டக்ட் பண்ணிட்டாங்க, மார்ச்லன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு கண்டக்ட் பண்ணிட்டாங்க இப்போ ஆல்ரெடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா associate professor, assistant librarian, assistant director in Anna University இதில் வந்துட்டு ப போட்டிருக்காங்க, ஏப்ரலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக associate professor law, assistant professor law, assistant professor pre law இவங்களுக்கான எக்ஸாம் வந்துட்டு மே மந்தில் வரும். அடுத்ததாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் உள்ள அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்துட்டு ஜூலையில் வந்துட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப்புக்கான எக்ஸாம். அடுத்ததாக பார்த்தோம்னா பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாம் வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்கான எக்ஸாம் நவம்பர் மந்தில் வந்துட்டு வரும். ஆகஸ்ட்டில் வந்துட்டு ஆகஸ்ட்டில் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணி நவம்பரில் எக்ஸாம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கண்ட் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம இதில் பிஜி கிராஜுவேட் வருமா, டெட் எக்ஸாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. டெட் எக்ஸாமே நம்மளுக்கு இந்த டைம் ஆனுவல் பிளானரில் இல்லை. ஸோ ஆனுவல் பிளானர்லேருந்தே நம்மளுக்கு வந்துட்டு இந்த டைம் டெட் எக்ஸாம் தூக்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு போஸ்ட் கிராஜுவேட் தான் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு யூஜிடிஆர்பி போட்டிருக்காங்க, பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டிஇ. ஸோ இது வந்துட்டு நம்ம யூஜிடிஆர்பின்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பிஜிடிஆர்பி போட்டுருக்காங்க, அதுக்கப்புறமா யூஜிடிஆர்பி வருது, அதுக்கு அடுத்த மாதமே வருது. ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வந்துட்டு போடுறாங்க. இந்த டைம் வந்துட்டு ஐம்பத்தி ஒரு வேக்கண்ட் வந்துட்டு இருக்குது. இதுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் தான், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இருக்கிறதா நம்மளுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்துட்டு ஏதாவது யூனிவர்சிட்டிலேயோ இல்லை யூனிவர்சிட்டி தேவைக்கேற்ப ஏதாவது assist associate professor, assistant professor vacant இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்துட்டு இருக்குது. இந்த ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய டெட் எக்ஸாம் வந்துட்டு இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சருக்கான அந்த எஸ்ஜிடி எக்ஸாமும் என்னென்னா நம்மளுக்கு இந்த டைம் ஆனுவல் பிளானரில் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு வந்துட்டு பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, பிஇஓ இந்த மூணு வந்துட்டு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு எக்ஸாமும் வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்த மந்தில் வந்துட்டு நவம்பர், டிசம்பர், அதுக்கப்புறம் பிஇஓ எக்ஸாம் வந்துட்டு மார்ச்சில் வந்துட்டு வருது. ஓகேவா? ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை வந்துட்டு இனிமேல் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Thank you.